Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது, நமது உடம்புல சில வைட்டமின் குறைபாடுகள் ஏற்பட்டால் அதை சார்ந்த உறுப்புகள் ஒழுங்காக இயங்காது. அதற்கு என்ன தீர்வுன்னு பார்த்துட்டு வரோம். இப்போ இன்றைக்கு பார்க்கக்கூடியது protein நம்ம உடம்புல கரெக்டாக இருக்கணும். அதில் சின்ன சின்ன குறைபாடுகள் ஏற்பட்டால் ஃபேட்டி லிவர் ஏற்படும், அடிக்கடி விக்கல் ஏற்படும், வயிறு உப்பிசம் ஏற்படும், பசியின்மை ஏற்படும், சுறுசுறுப்பாக இருக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி நிலைகள் வராமல் இருக்கணும் அப்படின்னா அதற்குரிய முத்திரைகள் என்ன, அந்த முத்திரைகளை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டோம்னா நம்ம உடம்புல நிச்சயமாக புரோட்டீனுடைய லெவல் கரெக்டாக இருக்கும். என்ன குறைபாடு இருந்தாலும் அதற்கு தீர்வு நம் கையிலே இருக்கின்றது. நீங்கள் எந்த மெடிக்கல் ஸ்டோர் போக வேண்டாம், எதுவும் வாங்க வேண்டாம், மாத்திரை சாப்பிட வேண்டாம். நீங்கள் நம்பிக்கையோடு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த முத்திரைகளை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. protein குறைபாடு உள்ளவங்க தான் பண்ணணும்னு இல்லை, தாராளமாக மாணவ செல்வங்களுக்கு இந்த பயிற்சிகளை கற்றுக் கொடுங்க. அவர்களுக்கு வளர்ந்து வரக்கூடிய காலகட்டத்தில் உடம்புல protein லெவல் கரெக்டாக இருக்கும். ஃப்யூச்சரில் அவங்களுக்கு ஃபேட்டி லிவர் அந்த மாதிரி வராது, உடல் பருமன் வராது. அவர்கள் சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் இருப்பதற்கு இவை அனைத்துமே படை பயன்படுகின்றது. முடி உதிர்தல் ஏற்படும், நிறைய பேருக்கு, பெண்களுக்கு முடி உதிர்தல் ஏற்படும், ஹேர் ஃபால் ஏற்படுது, புரோட்டீனுடைய குறைபாடு தான். அப்போ இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு எல்லாமே நாம் சரியான முத்திரைகள், அதே மாதிரி அடிக்கடி கூடுவது போல் உணவில் ஒழுக்கம், கீரை வகைகள் பழ வகைகள் அதிகமாக எடுத்துக்கணும், சிறுதானிய உணவு அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த மாதிரி எடுத்துக்கொண்டு உப்பு, புளிப்பு, காரம் மிதமாக குறைச்சிக்கணும். முடிந்த அளவு புளிப்பை நம்ம கம்ப்ளீட்டாக குறைச்சிட்டு அதுக்கு பதிலாக தக்காளி பழம் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பயிற்சியை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக முழுமையான தீர்வு கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் பிராணமுத்திரை. இந்த பயிற்சி செய்வதற்கு முன்பாக இவர் நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். கை முன்னாடி வச்சுக்கோங்க. பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளிழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு த்ரீ டைம்ஸ். இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வருண முத்திரை, சுண்டு விரல் பெருவிரல் நுனி, கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூரிய முத்திரை, மோதிர விரல் மடிச்சுக்கோங்க, ரெண்டு மேயத்தில் கட்டை விரல். கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிரசன்ன முத்திரை, நாலு விரலை மடிச்சுக்கோங்க, நகங்களோடு சேர்த்து வச்சுக்கோங்க, கட்டை விரலை சேர்த்து வச்சுக்கோங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இப்போ அப்படி லேசாக அந்த விரலில் ஒரு சின்ன உராய்வு கொடுங்க நகங்களில், ஒரு ஃபைவ் டு டென் டைம்ஸ் எல்லா நகங்கள்லையும் சின்ன உராய்வு கொடுக்குறோம். மீண்டும் அப்படியே கைகளை சேர்த்துக்கோங்க. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த பயிற்சி பண்ண போகிறாங்க. முதல் முத்திரை பிராண முத்திரை, மோதிர விரல் சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வருண முத்திரை, சுண்டு விரல் பெருவிரல் நுனி.
கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூரிய முத்திரை, மோதிர விரல் மடிச்சுக்கோங்க, ரெண்டு மையத்தில் கட்டை விரல். மோதிர விரல் மடிச்சுக்கோங்க, ரெண்டு மையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிரசன்ன முத்திரை, நா நகங்கள் நாளை சேர்த்துக்கோங்க, கட்டை விரல் சேர்த்து வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிட்றதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். நகங்களில் மட்டும் லேசாக ஒரு உராய்வு கொடுங்க. மீண்டும் கைகள் அப்படி நகங்களை சேர்த்துக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. வஜ்ராசனத்தில் பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல், என்னோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. லிவருக்கு நல்ல சக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். உடலில் protein லெவல் எல்லாமே சரியாக இருப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. வருண முத்திரை, சுண்டு விரல், பெருவிரல் நுனி. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சூரிய முத்திரை, மோதிர விரல் மடிச்சுக்கோங்க, ரெண்டு மணி கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இந்த முத்திரை செய்யும் பொழுது ஃபேட்டி லிவர் நமக்கு உடம்புல சமமாகும். அந்த உணர்வோடு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். protein எல்லாமே நம்ம உடம்புல சரியாக இருக்கும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பிரசன்ன முத்திரை, எல்லா நகங்களும் சேர்த்துக்கோங்க, கட்டை விரல் சேர்த்து வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இப்போ நகங்களில் ஒரு சின்ன உராய்வு கொடுங்க. மீண்டும் கைகளை சேர்த்துக்கோங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த இந்த பயிற்சிகளை இடைவிடாமல் காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மதியம் பயிற்சி செய்ய முடியாதவர்கள் காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நம்ம உடம்புல protein லெவல் எல்லாம் நிச்சயமாக கரெக்டாக இருக்கும். ஃபேட்டி லிவர், அதிக ஸ்வெட்டிங் வருவது, படபடப்பாக இருப்பது, இவை அனைத்துமே நமக்கு சரியாகிவிடும். சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் வாழலாம். ஏற்கனவே கூறியது போல் இரவு பத்து மணி முதல் காலை நான்கு மணி வரைக்கும் ஒரு ஆழ்ந்த நித்திரை இருக்கணும். பசிக்கும் பொழுது பசி அறிந்து சாப்பிடக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.